தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். உத்தரப்பிரதேசத்தில் இருப்பது மனித கூட்டமா அல்லது காட்டுமிராண்டி கூட்டமா? சமீபத்தில் உ.பி.யில் உள்ள ஹத்ராஸ் பகுதியில் தலித் இனத்தை சேர்ந்த இளம் பெண் ஒருவர் 4 பேரால் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டார். கடும் பாலியல் தாக்குதலுக்கு ஆளான அவர் சிகிச்சை பலனின்றி இறந்தும் விட்டார். இதையடுத்து அவசரம் அவசரமாக, அதுவும் நள்ளிரவிலேயே குற்றத்தை வெளிக்கொண்டு வர வேண்டிய, குற்றவாளிகளை நீதிக்கு முன் நிறுத்த வேண்டிய கடமையுள்ள, சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்புள்ள, மக்களை காக்க வேண்டிய பணியிலுள்ள, மக்களுடைய வரிப்பணத்தில் சம்பளம் பெறும் போலீஸ்காரர்களே குற்றத்தை மறைக்கும் எண்ணத்துடன் அந்த பெண்ணின் உடலை எரித்துள்ளனர். இந்த கொடுமை உலகிலுள்ள வேறு எங்கும் நடக்குமா? இது போன்ற குற்றங்கள் உத்தரப்பிரதேசத்தில்தான் மிக மிக அதிகமாக நடக்கிறது என்பதுதான் கசப்பான உண்மை. இத்தனைக்கும் அங்கு YogiAathithyanaath தலைமையிலான பாஜக ஆட்சிதான் நடக்கிறது. இப்போது ஒரு கேள்வி கேட்க தோன்றுகிறது. உ.பி.யில் இருப்பது மனிதர்கள்தானா அல்லது காட்டுமிராண்டி கூட்டமா? வரிசையாக சமீப காலங்களில் நிறைய குற்றங்கள் இதுபோன்று உ.பி.யில் தான் நடந்தேறி இருக்கிறது. அங்கு உண்மையில் ஆட்சி நடக்கிறதா அல்லது தூங்குகிறார்களா? அல்லது இது போன்ற குற்றங்களை உ.பி அரசு ஊக்குவிக்கிறதா? ஏனென்றால் கடும் நடவடிக்கை இல்லாததால் தான் இது போன்ற குற்றங்கள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. சமூக ஊடகங்களில் உ.பி.யை அனைவரும் காரி துப்பி வருகிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இதிலிருந்து உத்தரப்பிரதேசத்தில் பெண்களை எவ்வளவு மதிக்கிறார்கள் என்று தெரிகிறது. நாட்டிலேயே பரப்பளவிலும் மக்கள் தொகையிலும் மிக பெரிய மாநிலமான உ.பி.யில் படிப்பறிவு என்பது மிக மிக குறைவு. அங்கு படிப்பறிவு இல்லாத பெண்களை அடிமைகளாகவும் ஒரு போகப் பொருளாகவும் நினைத்து நடத்தும் காட்டு மிராண்டிகள் தான் இது போன்ற செயல்களில் ஈடுபடுகிறார்கள். உண்மையில் பெண்கள் மேல் மதிப்பு மரியாதை உள்ள அரசாக பிஜேபி கட்சியின் YogiAathithyanaath அரசு இருந்தால் குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் அவர்களை பிடித்து அந்த பெண்ணை எரித்த அதே இடத்தில் வைத்து அவர்களை என்கவுண்டர் செய்தால்தான் அந்த பெண்ணின் குடும்பத்தினருக்கு ஆறுதலாக இருக்கும். ஆனால் குற்றவாளிகள் பிஜேபி கட்சியை சேர்ந்தவராக இருந்தால் நிச்சயம் காப்பாற்றப்படுவார்கள். தெலுங்கானாவில் போன வருடம் நாட்டையே உலுக்கிய இளம் பெண் டாக்டர் பாலியல் குற்றம் மற்றும் கொடூர கொலை குற்றவாளிகளுக்கு முதல்வர் சந்திரசேகர ராவ் செய்ததைப் போல அவர் முதல்வர். மக்களை குற்றவாளிகளிடம் இருந்து காப்பாற்ற தவறும் எந்த ஒரு அரசும் பயனற்ற அரசுதான் என்பதில் சிறிதும் ஐயமில்லை. அந்த வகையில் இந்தியாவில் உள்ள மாநிலங்களில் நடக்கும் பெரும்பாலான அரசுகள் பயனற்ற அரசுதான் என்று நாம் புரிந்து கொள்ளலாம். நன்றி.